மக்களே மக்களே, யாருனாலும் எந்த வீட்டிலனாலும் மூத்த பிள்ளை மன உளைச்சல்ல பைத்தியம் பிடிச்சி செத்துரு சூசைட் பண்ணிடுமா. அதை பார்த்து இன்னொரு இளைய பிள்ளை மனசு வெறுத்து சூசைட் பண்ணிடுமா. ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிட்டாங்களேன்ட்டு நான் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு நான் சூசைட் பண்ணிடுவேனா. இது ஒரு வாக்கு மூலம் ஏன்ட்டே வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்மளும் கீழே பிளாட்பாரத்தில் பொத்த போர்வை கூட இல்லாமல் அன்றாட காசு வாங்கி அன்னன்னைக்கு சாப்பிட்றவங்களாம் மனுஷராக வாழலையா? வாழ தானே செய்கிறாங்க பிள்ளை குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு. இந்த வார்த்தை எதுக்கு சொல்லணும், ஏன் சொல்லணும்? அந்த அளவுக்கு எதுவுமே இங்கே நடக்கலையே. அப்போ எங்களை எல்லாரும் செத்துருவோம்மா, நாங்கள் மூணு பேருமே செத்துருவோம்மா, மூணு பேருமே செத்துருவோம்மா, மன உளைச்சல் பட்டு செத்துருவோம்மா. இப்போ ஏன் தெரியுமா என்னைய அவன் ரொம்ப மன உளைச்சல் படுத்துறான்னா, நான் அப்போ தானே அந்த பிள்ளைய நான் பேசுவேன். அப்போ அந்த பிள்ளைய பேசுனா அந்த பிள்ளை என்ன பண்ணும், என்ன நம்மளவே பேசுது. ஏன்னா நான் அசிங்கமாக பேசலை, தப்பாக பேசலை. கதை நிறையா கதை இருக்குது. ஊம்புற கனவு வெளியே சொன்னால் குடும்பமே சூசைட் பண்ணுற அளவுக்குலாம் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் சொல்ல மாட்டேன், என்ன அதெல்லாம் நான் பேச மாட்டேன். நாம் ஏன் இந்த மாதிரி நடக்குது, ஏன் இந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை சண்டை வருது? அப்படி கெட்ட குடும்பமும் இல்லை, யாரையும் ஏமாத்துற குடும்பமும் இல்லை. நானும் அப்படி கிடையாது, பிள்ளைங்களும் அப்படி கிடையாது. ஆனால் ஏண்டா உன் குடும்பத்தில் பிரிவினை வந்துச்சுன்னா போ உன் குடும்பத்தை போய் பாரு. தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வாய் வயிறு வேறேன்னு ஏன் சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க? அதுக்கு அந்த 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 பிள்ளை குடும்பத்தை அப்படியே கேட்ச் பண்ணுற, அந்த குடும்பத்தை அப்படியே இழுத்து கேட்ச் பண்ணி பெத்த தாயின்னு கூட உனக்கு இறக்கம் இல்லையா? நீ செய்ய வேணாம், ஒரு ரூபா நீ செய்ய வேணாம். எனக்கு மக்கள் யூடியூப்பில் என்னைக்கு உள்ளே வந்தானோ அவங்க சப்போர்ட் இருக்குது, எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளம் ஏறுது, அதில் நான் பார்த்துக்கிடுவேன். என்னைக்கு நீ எனக்கு துரோகி ஆனையோ அன்னைக்கு நான் உள்ளே வந்து யூடியூப்பை பார்க்காம காசு வருதுன்றாங்க, போய் போடுவோன்ட்டு போட்டேன். நல்லபடியாக அதில் ஜெயிச்சேன், அதில் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியா? நீ ஏன் இப்படி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு தெரியல.
என்ன பிளான் போட்டுக்கிட்டு இருக்க? எதுக்கு பிளான் போடுற? அந்த முட்டா தாயோலி மக அவன் 10,000 ரூபா வாடகை கொடுக்குறான், கஷ்டப்படுறான் மாமா. ஏ கலெக்டர் பொண்டாட்டி, ஏ வக்கீலுக்கு படித்த வக்கீலம்மா, நீ வந்து எல்லாம் எஜுகேட்டட் ஃபேமிலி, நீ கஷ்டமே படலை. உழைக்கிறது தாண்டி ஊதியம், வேலைக்கு போகிறாங்கல்ல, அந்த சம்பளத்தை வேலைக்காரன் முதலாளி, அவங்க முதலாளியாகவும் வேலைக்காரி மாதிரி இருந்துக்கோ. மாதம் ஆனால் சம்பளம் வரணும். வேணா கஷ்டப்படுறாரு மாமா, மாமா காண்டி போடா, வளர்மதிய வண்டியில் ஏத்தாதோ ஏண்டி சண்டாளி, நான் வீடு கட்டாமல் நான் வாச கட்டாமல் அங்கே பொழந்து கிடக்குறியா? ரொம்ப பேசுனா உனக்கு பழிச்சிரும். சும்மாவே நிறையா வாக்கு விட்டு விட்டு இப்போ தான் அமைதியாக இருக்கேன். நேற்று வந்துங்க என் சின்ன மருமக வந்து சரவண ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் ஊசி போட்டு விட்டுட்டு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிடுச்சு. இன்னைக்குன்னு இல்லை, அந்த பிள்ளைக்கு நான் நிறையா இவங்க பேச்சை கேட்டு அந்த பிள்ளைக்கு நிறையா துரோகம் பண்ணியிருக்கேன். வீட்டுக்குள்ளே விட மாட்டேன் முதல்லாம் நிறையா பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நான் எதுவும் கோவிச்சுக்கிறாதீங்க. நல்ல ஜாதிமான், நல்ல தாய் வயிற்றுல பிறந்தவங்க என் சின்ன மருமக, நல்ல தாய் வயிற்றுல பிறந்தவ. ஆம்பளை மாதிரி ஃபேஸ் பண்ணுவான். என் மயன் சொல்லுவான், ஏய் இவ வளர்மதி நமக்கு என்ன செஞ்சுருக்கா, போய் செய்யாத, எதுவுமே செய்யாத, அவளுக்கு பார்க்காதன்டுவான் அந்த பையன். அந்த பிள்ளை எப்படி தெரியுமா, நம்ம எவ்வளோ சண்டை போட்டாலும் என்ன பண்ணாலும் நம்ம செய்த ஒரு சில நன்மைகள் இருக்கும்ல, 10 10 10 10 இருக்குது, ஒரு 10 எழுத்து இருக்குது, அதில் வந்து ஒரு நன்மைகள் இருந்திருக்கிறோம்ல, அந்த நன்மையை நினைக்கிற பிள்ளை அந்த பிள்ளை. அந்த பையன் குட்டி பையன், பாட்டி நீ கவலைப்படாத பாட்டி, கவலைப்படாத பாட்டி, ஆ வரேன் பாட்டி உன்னைய பார்க்க, என்ன வேணாலும் அப்படியே நல்லா பேசுகிறான், என்ன வேணாலும் போனடி பாட்டின்வான். அவங்க ஆத்தா, அந்த பிள்ளையோட ஆத்தா இன்றைக்கும் அவங்ககிட்ட பேசுகிறாங்க, காசு கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. அந்த பிள்ளை ஒரு துறவும் பண்ணலை. அந்த பிள்ளைக்கு 50 வகை நகை வச்சுருக்கா அவங்க ஆத்தா. நீ ஓடி ஓடி உழைக்காதம்மா, ரொம்ப ஒருத்தன்ட்ட கல்யாணம் முடிச்சுட்ட, லவ் பண்ணி முடிச்சுட்ட, அவன் தான் கடைசி வரைக்கும் வாழ்க்கை. ஏதோ ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து சம்பாரித்து சாப்பிடுங்க. என்ன என் மகன் கொஞ்சம் குடியாரன், அவ்வளோதான். அந்த பிள்ளைங்க டிகிரி முடிச்சிருக்கு. இந்த பையன் என்ன தெரியுமா படிச்சிருக்கான், வெறும் 8 தான் படிச்சிருக்கான். இருந்தாலும் நானும் புத்திமதி சொல்லுவேன் அந்த பிள்ளைக்கு, இங்கே பாரு, வச்ச கொல்லியத்தான் எரிக்கணும். ஏன்னா ஊர் உலகத்தில் மக்களே, உங்களையெல்லாம் யாரையும் நான் பேசலை, பொதுவாக பேசிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து மக்களை பேசலை.
தப்பு பண்ணாத பொம்பளையும் கிடையாது, தப்பு பண்ணாத ஆம்பளையும் கிடையாது. போட்டோ கூட தாண்டாத ஆம்பளையும் கிடையாது, போட்டோ கூட தாண்டாத பொம்பளையும் கிடையாது. வாழ்க்கையில் எவ்வளோ கடந்து வந்திருப்போம். அதனாலம்மா நான் சொல்லுவேன், இப்படி சொல்லுவேங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், எம்மா நீ வந்து என் மகனை விட்டுறாத. அவன் குடியாரனாக இருந்தாலும் உன்னை எவ்வளோ சந்தோஷமாக பார்த்துருப்பான். அதனால தானே அவனை கல்யாணம் முடிச்ச. விட்டுறக்கூடாதுமா. இல்லத்த நான் என்றைக்குமே விட்டுற மாட்டேன். அவன்கிட்ட வந்து அழுததை விட சிரித்த காலங்கள் தாத்தா நிறையா. எப்படி அவன் நட்டு அழுத காலத்தை விட சந்தோஷமாக சிரித்து அவன் கூட வாழ்ந்தது நிறையா. நான் அதைத்தான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஒரு நிமிஷம் ஆகாது வேணாண்டு நான் விட்டுட்டு டைவர்ஸே போட்டுட்டு வேறு கல்யாணம் முடிக்க நான் இருக்க அளவுக்கும் எங்கள் ஆத்தா இப்போ கூட விட்டுட்டு வான்னு சொல்லுது. எங்கள் ஆத்தாவும் எங்கள் அப்பாவும் நான் அப்படி போக மாட்டேன், என்றைக்குமே நான் போக மாட்டேன். அவன் பொண்டாட்டியாக தான் நான் சாவேன்னு சொல்லும். நல்லவங்களோ கெட்டவங்களோ என்னைக்கா இருந்தாலும் புருஷன் என்னைக்கு சாகந்தட்டிக்கும் தலைமாடுத்தி கொல்லி வைக்கிறந்தட்டிக்கும் நம்ம புருஷன் கூட தான் வாழணும். அதான் பொம்பளை, அதான் குடும்பத்தில் வளர்ப்பு. நான் சொல்லித்தாங்க வளர்த்தேன். புரியுதா? என்ன தவறு செஞ்சாலும் சரி, நன்மை செஞ்சாலும் சரி, அந்த தாயத்தான் வந்து சேரும். நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் தாயத்தான் வந்து சேரும். இன்றைக்கி அவங்க ஆத்தாவை பற்றி நான் பேசுகிறேன்னா, இன்றைக்கி அந்த பிள்ளை வந்துட்டாலும் இன்றைக்கி அவங்க அம்மா நம்ம குல வம்சத்துக்கே அசிங்கமுடி. போனாலாம் போயிட்டு திரும்பவும் விட்டுட்டு வேற கல்யாணம் முடிச்சு போயிட்டாலான்டா அசிங்கமுடி. அவன் நல்லதோ கெட்டதோ குடியாரனோ கூட இருந்த காலத்தை ஓட்டுன்னு சொல்லிட்டாங்கப்பா. அது இல்லைப்பா குடும்பம் சொன்னோன்னா கேட்குறது தாங்க பொம்பளை. ஏன்னா அவ 3 டிகிரி முடிச்சிருக்கா. அதனால் அறிவு அறிவுப்பா. 10 குட்டி சேவர் தாண்டிடலாம். ஆனால் ஊருக்காண்டி வேலை வேணாம், யாருக்காண்டி வேலை வேணாம், நம்ம குடும்பத்துக்காண்டியாவது வாழணும்ல. நம்ம குடும்ப கௌரவத்தை கொஞ்சம் நாள் ஓடிட்டா ஓடுனவ ஒருத்தனோடய வாழ்கிறா, அதனால அதுக்காண்டி வாழுது அந்த பிள்ளை. சரிதா? நான் அவளை நல்லவன்னு சொல்லலை, கெட்டவன்னு சொல்லலை. பெண்ணாக பிறந்தா அப்படி பிறக்கணும், இப்படி வாழணும். வீர மங்கைங்க அந்த பிள்ளை, சத்தியமா வீர மங்கை. நீ அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வரும். இதில் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், நீ அடுத்தடுத்து சொல்கிறேன். சரிங்களா? என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.